இதில் எனக்கு முன்னாடி கவிதா ரொம்ப நல்லா பேசினாங்க. அவங்க பார்வை மிகச் சரியானது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பதினோரு வருஷத்தில் ஏழு ப்ரமோஷனா, அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு சொன்னால் நீங்களாம் போய் சேர்ந்து.
நம்ம கூட அப்ளிகேஷன் போடலாமியா?
எனக்கு தெரிய பதினோரு வருஷத்தில் ஏழு ப்ரமோஷன்றது பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தா ஒன்னொரு வகுப்பாக சேர்த்து விடுவாங்க, ஃபெயில் ஆகாமல் போனால். அதில் இவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஆண்கள் யாருமே கோச்சுக்கிறது இல்லையா? எப்படி கோச்சுக்குவா? நீங்கள் வேலைக்கு போனால் தானே. நேற்று சென்னை, இன்னைக்கு மதுரை, நாளைக்கு இன்னொரு ஊர், நாளை கழிச்சு இன்னொரு ஊர், இப்படி இருந்தால் எவன் கோச்சுக்குவான்? அந்த அம்மா வராது சார். அது எப்போ வரும்னா ப்ரமோஷன் வாங்குற அன்னைக்கு மட்டும் வரும். ஆனால் கடவுள் பாருங்களேன், சிலருக்கு மட்டும் சில யோகத்தை கொடுத்துட்றாங்க, ப்ரொமோஷன் மட்டும் ஒரு சிலருக்கு. எங்கள் பேங்க்ல சொல்லுவாங்க, வேலை செய்யறவனுக்கு வேலை கொடு, வேலை செய்யாதவனுக்கு ப்ரொமோஷன் கொடுங்க. இது பேங்கிங் சர்க்கிளில் சொல்றது, வேலை செய்யறவனுக்கு வேலை கொடு, வேலை செய்யாதவனுக்கு ப்ரொமோஷன் கொடு. அதைத்தான் இவங்க கேஸில் நடத்தியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு நாடு ரொம்ப உதவி செய்கிறதுன்னு சொல்றது நியாயம் இருக்கு. ஆனால் ராஜபாளையத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பதினோரு வருஷத்துல ஏழு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கா? யாருக்குமே கிடைக்கலையே. அவங்க ரொம்ப சொல்றாங்க, வீடு என்ன செய்கிறது, சீரியல் பார்க்க சொல்லுகிறது. ஆனால் சமுதாயம் சீனியர் மேனேஜர் ஆக்குகிறது. வீட்டில் சீரியல் பார்க்குற எல்லாரும் சமுதாயத்தில் சீனியர் மேனேஜர் ஆயிட முடியுமா? சீரியலை நீங்கள் பார்க்கறதுனால தான் நாங்கள் பார்க்குறோம். சார், நீங்கள் வீட்டுக்குள்ளே என்ன வேணாலும் செய்யலாம், அந்த அம்மா பார்க்குற சீரியலை மாற்ற முடியுமா? மாத்திரம் அவன் ரோட்டில் நிற்கணும். உண்மை பல இடங்கள் அவன் சீரியல் அந்த ரிமோட் அந்த அம்மா எடுத்துக்கிட்டு பாத்ரூம் போனாலும் உள்ளே போய் வச்சுக்கிறது. ஏமாண்ணா நீங்கள் மாத்தினாலும் மாற்றிடுவீங்க. முன்னாடியாவது இந்த லோக்கல் கேபிள் வரும்போது ஒரு சேனல் ஒரு சேனல் மாற்றுறது ரொம்ப ஈஸி. இப்போ இந்த டாடா ஸ்கை ஏர்டெல்லாம் வந்த பிறகு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழுன்னு ஒரு நம்பர் இருக்குது. அப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலுக்கு இன்னொரு சேனல் இருக்குது. அதை மாற்றுறது கண்டுபிடிச்சி மாற்றுறதுக்குள்ள மெயின் சீன் போயிருமா. படக்கு படக்குல இப்போ மாற்ற முடியலை, அவ்வளோ டென்ஷனில் இருக்காங்க madam senior manager. Sister Nivedita Bharathi, நல்ல விஷயம் அது. மகாகவி பாரதி பாவம், அவர் காங்கிரஸ் மாநாடுக்கு போறாரு, மனைவி இல்லாமல் போறாரு. ஆனால் அங்கே நிவேதிதாவை பார்த்த பிறகு அவர் வாழ்க்கையில், அவர் சிந்தனையில், அவர் போக்கில், பெண்களை பற்றி அவரது அபிப்பிராயத்தில், எழுத்துக்களில் மாற்றம் வந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சமூகம் எப்படி இருந்தது, அதற்கு தயாராக இருந்ததா? மகாகவி பாரதி மறைந்த பிறகு அவரது மனைவி செல்லம்மா கடையத்தில் வாழ்ந்தார்கள். கடையத்தில் எப்படி வாழ்ந்தார்கள்? நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞான செருக்கு, இதில் எதுவும் இல்லாமல் தலை முழுக்க வழித்து வைதவிய கோலத்தில் இருந்தார்கள். நான் சொல்றது உண்மை.
பாரதியின் வாழ்க்கையை இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டது, வார்த்தையை இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டது. ஆனால் அன்றைக்கு கணவனை இழந்த பெண்கள் தலையில் முடியோடு இருக்கக்கூடாது. அப்படித்தான் பாரதியின் மனைவி வாழ்ந்தார். அதற்கு காரணம் என்னம்மா? ஏழு ப்ரமோஷன் வாங்கினா எப்படி சொல்றது? உண்மை அது. சமூகம் பாரதியின் மனைவியை அப்படித்தான் வைத்திருந்தது. சமூகத்துக்கு பயந்துதான் தன் கணவன் சொன்ன அத்தனை புரட்சி கருத்துக்களுக்கும் மாறாக செல்லம்மாள் வாழ்ந்து மறைந்தார். சமூகம் நினைத்தால் இதுல இவங்க சொல்றாங்க, மலாலாவுக்கு சமுதாயம் நோபல் பரிசு கொடுத்தது, உலகம் கொடுத்தது, சமூகம் கொடுக்கவில்லை. அவர் வாழ்ந்த பாகிஸ்தான் பகுதி சமூகம் பெண்களை இன்றும் படிக்க விடுவதில்லை. அதான் உண்மை. அவர் அங்கிருந்து ஏர்லிஃப்ட் பண்ணி இங்கிலாந்துக்கு கொண்டு போய் உயிரை காப்பாத்தினாங்க. அங்கே இருந்திருந்தால் அந்த அம்மா ஆஸ்பத்திரியில கூட உயிரோடு இருக்க முடியாதுன்றதுக்காக யாருக்கு தெரியாம அமெரிக்க உதவியோடு இங்கிலாந்து படைகள் ஏர்லிஃப்ட் பண்ணாங்க, கொண்டு போய் இங்கிலாந்துல காப்பாத்தினாங்க. இன்னும் அவங்க அந்த ஊருக்கு போயிருக்காங்களான்றதே சந்தேகம். தஸ்லிமா நஸ்ரின்னு ஒரு அம்மா எந்த நாட்டுக்கு போனாலும் விரட்டுறா. வீடா சமுதாயமா? சும்மா நம்ம பாட்டுக்கு என்னத்தையாவது சொல்லக்கூடாது. இதுதான் சொல்லணும். ஐஸ்வர்யா ராய் உங்களெல்லாம் பார்த்து பெண் ஐஸ்வர்யா ராய் அவர்களே, இப்படி தெரிந்திருந்தால் எங்கள் அக்கா ரேவதி நாலு புடவை கருப்பு கலரில் வாங்கியிருப்பார். அவங்க நாலு என்ன நாற்பத்தி ரெண்டு கூட வாங்கினாலும் அவங்க வீட்டுக்காரர் அங்கீகரிக்கிறார். ஏன்னா அவருக்கு வேற வழி இல்லை. அவங்க என்ன செய்யறாங்க, நாலு புடவை வாங்கிட்டு கொசுரா அவருக்கு ஒரு கர்ச்சீஃப் வாங்கி கொடுத்துறாங்க. அவர் அப்பப்ப முகத்தை தொடச்சி தொடச்சி வச்சுக்கிறாரு. முழுக்க அங்கதானே இருக்கு. பெண்கள் இன்றைக்கு வீட்டை ஆளுகிறார்கள். ஆனால் நாட்டுக்குள் வரும்போதுதான் நெருக்கடி இருக்கிறது. நான் நான் இது கட்சி சார்பாக இல்லாட்டியும் நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, அரசியல்ல வளர்கிற பெண்களுக்கு எதிராக இந்த சமூகம் என்ன சொல்கிறது? கேரக்டர் அசாசினேஷன், உண்மையா இல்லையா? திரைத்துறையில வளர்வதற்கு ஒரு பொண்ணு வளர்ந்துருச்சு, கல்யாணம் நிச்சயமாயிருச்சு கேரளால, என்ன ஆச்சு அந்த பொண்ணுக்கு? அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறவனே விரட்டி போய் பாலியல் வன்முறை செய்து போட்டோவும் வீடியோவும் எடுத்தானா இல்லையா? அது வீட்டாளுக செஞ்சதா? வீடு பயப்படுது, வேற ஒண்ணும் இல்லை. அது அடக்குமுறையில பயப்படுது. போனா எதுவும் ஆயிருமோ, எதுவும் ஆயிருமோ. ஆனா தாய் ஒவ்வொருவரும், நான் படிக்கல, இந்த வீட்டுல கஷ்டப்படுறேன், என் பொண்ணு படிக்கணும், அவ தனியா நிக்கணும், தன்னந்தனியா தன் சொந்த காலில் நிக்கணும்னு ஒவ்வொரு தாயும் ஆசைப்படுகிறாள். அதனால் தான் இத்தனை பேர் இங்கே வந்து அமர முடிந்திருக்கிறது. ஒவ்வொரு தகப்பனும் உழைக்கிறான், அதனால் தான் வர முடிகிறது. சமுதாயத்துக்கு அந்த மாதிரி எண்ணங்களோ தேவைகளோ இல்லை. சமுதாயம் தான் தடையா இருக்குன்னா சாப்பாடு கடை வைக்கிறாங்க. ஒன்று சொல்றேங்க, புகழ்பெற்ற பெண் இசை கலைஞர்களுக்கு ஆண் பக்கவாத்திய கலைஞர்கள் வாசிக்க மாட்டோம்னு சொன்ன வரலாறு இருக்கு தெரியுமோ?
இன்னைக்கும் சில பேர் வாசிக்க மாட்டாங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை. ஒரு புகழ்பெற்ற பாடகியோடு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க. நான் கேட்டேன், இப்படி இருக்கா மேடம்? அவங்க ஆமாம் சார், இன்னைக்கும் இருக்குன்றாங்க. அவங்க பெரிய பரிசு வாங்கலாம், விருதுகள் வாங்கலாம், ஆனால் பக்கவாத்திய வாசிக்கிறதுக்கு வர மாட்டேங்கிறாங்க. பணம் கொடுத்து ஓசியில் வாசிக்கிறது இல்லையே. அது என்னையா ஒரு பொண்ணுக்கு போய் வாசிக்கிட்டு சமூகம் தடையாக இருக்கிறது. என்னத்தை சொல்ல. அவர் ராஜகுமார், ரேவதிக்கு நீங்கள் கைதட்டினீர்கள், அதனால் இந்த சமூகம் பெண்களுக்கு உதவுகிறது. கைதட்டினா உதவுதுன்னு அர்த்தமா? கைதட்டினா உதவுதுன்னு அர்த்தமா? அவர் அவர் அணிக்கே எதிராக பேசியிருக்கிறார். விஷயம் ஒன்றும் இல்லை. புதுசு புதுசாக கட்சி வரும்போது இந்த மாதிரி அணி மாறுறது, அடிதடி பண்ணுறதெல்லாம் இது வரைக்கும் கட்சி நடத்தியிருந்தா தானே தெரியும். என்னம்மா டாக்டர் முத்துலட்சுமியை பற்றி ஐயாவே சொன்னார். அவங்க அப்பா வந்து நாராயணசாமி ஐயர்னு, அவர் பிரின்சிபலாக இருந்தார், ஒரு கல்லூரியினுடைய முதல்வர். அவர் தான் சொன்னார் என் பொண்ணு படிக்கணும். அவங்க அம்மா கூட கொஞ்சம் பயந்தாங்க. முத்துலட்சுமி ரெட்டியோட அப்பா கட்டாயம் என் பொண்ணு படிக்கணும்னாரு. அவர் வீட்டை விட்டு அனுப்புனதுனால தான். உங்களுக்கு தெரியுமா, ஒரு கூட்டு வண்டியில் அவங்க போவாங்களாம். மூடி இருக்கும், மாட்டு வண்டி தான், மேலே கூடு மாதிரி இருக்கும், கூண்டுன்னு சொல்லுவாங்கல்ல அது. அந்த தெருவில் பார்க்குறவங்களாம் மண்ணை வாரி இறப்பாங்களாம். இவெல்லாம் படிக்க போனால் நாட்டில் மழை பெய்யுமான்னு இது சமுதாயம் சொல்லியிருக்கு. ஒரு பெண்ணு படிக்க போனால் நாட்டில் மழை பெய்யாதுன்னு சொல்லியிருக்கு. அதை விட முக்கியம் தெரியுமா, முத்துலட்சுமி ரெட்டியோட கணவர் டாக்டர் சுந்தர ரெட்டி, அவரை கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க ரெட்டி போட்ட ஒரே ஒரு கண்டிஷன் இதுதான்: என் விருப்பத்துக்கு விரோதமாக நீ எதுவும் செய்யக்கூடாது. ரெண்டாவது, என்னுடைய லட்சியங்கள் என்னவாக இருக்கிறதோ அதை அடைய நீ உதவி செய்யணும். ஒரு நாளும் உனக்கு கீழானவள் என்று நீ பார்க்கப்படாது, சமமாக பார்க்க வேண்டும். இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டேன்னா கல்யாணம்னு டாக்டர் முத்துலட்சுமி சொன்னாங்க. அதை ஒத்துக்கொண்டார் சுந்தர ரெட்டி. அதனால் தான் அந்த வாழ்க்கை அமோகமாக இருந்தது. அவ்வளவுதான். வீடு எப்பவும் அப்படித்தாங்க இருக்கு. இன் இன்னொரு விஷயங்க, நம்ம ஊர்ல சில விஷ செய்திகள் நமக்கு மற தெரியாமலே போகும். இந்தியாவிலிருந்து முதல் முதல்ல ஐஎஃப்எஸ்ல பாஸ் ஆனவங்க பேர் முத்தம்மா, சிபி முத்தம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல இந்தியன் ஃபாரின் சர்வீஸில் அவங்க தேர்ச்சி பெற்றவங்க. அந்த காலத்தில் இந்தியன் ஃபாரின் சர்வீஸுக்கு போகிறவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருந்தது பெண்களுக்கு. அவங்க பாரிஸில் போய் தூதரகத்தில் பணியாற்றுறாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இந்தியன் ஏர்லைன்ஸ்லேயும் அப்படி இருந்தது. அதில் ஏர் ஹோஸ்டஸாக இருந்தால் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு முன்னாடி இருந்தது. இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் இந்திய அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டிருந்தது. அந்த சட்டத்தில் என்னன்னா, ஐஎஃப்எஸ்ல அம்மா ஐஎஃப்எஸ்ல இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது அரசாங்கத்துக்கு தெரிவிக்காமல். அப்படி கல்யாணம் பண்ணினா எந்த நேரத்திலும் அரசாங்கம் அவர்களை ரிசைன் பண்ண சொல்லலாம் அப்படின்னு இருந்தது. இதை எதிர்த்து முத்தம்மா அவர்கள் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்ல ரொம்ப நாள் அந்த வழக்கு நடந்தது. ஆண் கல்யாணம் பண்ணலாம், பெண் கல்யாணம் பண்ணா அவளுக்கு பதவி உயர்வு கிடையாதா, என்ன சட்டம் இதுன்னு முத்தம்மா அவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல போட்டாங்க. அரசாங்கம் இல்லை இல்லை நாங்க சொல்றதா சரின்னு சொன்னது. கடைசியில கிருஷ்ணய்யர் தான், we are Krishna Iyer தான் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு கொடுத்தார். Him can her cannot how அப்படின்னு அவர் எழுதினாராம். Him can her cannot how, அவன் முடியும் அவளுக்கு முடியாது எப்படி? இதுதான் அவர் எழுதின ஒரு வரி. இந்த வரி வரலாற்று சிறப்பு மிக்கது. அதற்கு பிறகு இந்த சட்டத்தை முழுவதுமாக நீக்கினார்கள். பெண்ணும் ஃபாரின் சர்வீஸுக்கு போனா கல்யாணம் பண்ணலாம், கல்யாணம் பண்ணாலும் பதவி உயர்வுக்கு தகுதியானவர்கள்.
ஆக கிருஷ்ணய்யர் ஆணாதிக்கஞ்சவில் இல்லை அவர்.
இதுல ஒரு விஷயம் அது கொஞ்சம் டச்சிங்கானது. அதனால முத்தம்மா அவர்கள் பெங்களூர்ல இறந்து போனாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு சின்ன ஆசையை வெளிப்படுத்தியிருந்தாங்களாம். என்னுடைய இறுதி சடங்குக்கு வருகிற எல்லாருக்கும் டாக்டர் கிருஷ்ணய்யருடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை கொடுக்கணும் பிரிண்ட் பண்ணின்னு ஆயிரம் காப்பி வச்சு எல்லாருக்கும் கொடுத்தாங்களாம். அந்த தாய் ஒரு பெண் எப்படி போராடணும்னு இறந்த பிறகும் போராடுகிற ஒரு போராளியாக இருந்தார். சமூகம் எப்போதுமே பெண்களுக்கு எதிரான பல கட்டுப்பாடுகளை வைத்திருக்கு. ஊர் கட்டுப்பாடுன்னு இருக்கு, படபடன்னு சொல்லிடுறேன். ஜாதி கட்டுப்பாடுன்னு இருக்கு, சமய கட்டுப்பாடுன்னு இருக்கு. சமயம் உடைகளில் கட்டுப்பாடு விதிக்கிறது. ஊர் பொதுக்களி பொது இடங்களில் பேசுவது, இன்னைக்கு எங்கேயாவது வீட்டுக்குள்ள பேச முடியாது பேச முடியாதுன்னு இவங்க சொல்றாங்களே, அதெல்லாம் சும்மா வேடிக்கைக்கு சொல்றது. பொது நிகழ்ச்சிகளை எங்கேயாவது பேச முடியுமா? இன்னும் உங்களுக்கு சொல்றேன், நிறைய ஊர்களில் அந்த ஊர் பிரசிடென்ட்டா பெண்ணு தான் இருக்கும். ஏன்னா அது பெண்கள் தொகுதி. கையெழுத்து பூரா அவங்க வீட்டுக்காரர் போட்டுக்கிட்டு இருப்பார். நான் வேடிக்கைக்கு சொல்ல, உண்மை. கூட்டங்களே அவர் தான் நடத்துறார். அவளுக்கு என்ன தெரியும், அவ வரமாட்டா, ஒன்றும் சொல்ல முடியாது. யூபி ஹரியானால பெண்கள் மொபைல் வச்சிருக்கிறவே தடை இருக்கிறது. இதெல்லாம் நீங்க விசாரிச்சு பாருங்க சார். இந்த ஊர்ல சமூகம்ன்றது ரொம்ப கடுமையானது சார். ரெண்டு போன வாரம் மதுன்னு ஒரு ஆள், ஒரு காட்டுவாசி, கொஞ்சோண்டு அரிசி திருடியிருக்காங்க. அவனை அடிச்சு கொன்று செல்ஃபி எடுத்திருக்காங்க. இதை விட கொடுமையான சமூகத்தை எங்க போய் பார்ப்பீங்க? நம்ம டிஜிட்டல் இந்தியான்றோம். இவ்வளோ அரிசிக்காக ஒரு உயிர் போனது, உயிர் ப பிரிகிற அவனோட செல்ஃபி எடுக்கிற அளவு முரட்டுத்தனமான சமூகத்தில் போய் மென்மையான பெண்களுக்கு அது சப்போர்ட் பண்ணும்னு பேசுவதற்கு ஒரு கட்சி இருந்தால் அடுத்த எலெக்ஷனில் இதை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி.
உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான நேர்மையான நியாயமான காரியங்களுக்கு மனசாட்சியோடு சொல்லுங்கள். முதலில் சின்னதாக மறுப்பு சொன்னாலும் போக போக உங்களுக்கு தோள் நிற்பது உங்கள் தகப்பனாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், அல்லது மகனாக இருக்கலாம். இதுதான் உண்மை. சமூகம் ஒரு நாளும் உங்கள் வெற்றியில் மகிழாது, பொறாமைதான் படும். பெண்களின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் தடையாக இருப்பது வீட்டை விட சமுதாயமே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நெருக்கடியான நேரத்திற்கு நாம் வந்துட்டோம். ஒரு தீர்ப்பை தேடி சுருக்கமாக அதை கொண்டு முடிவு பண்ணணும்னா, வீடு என்பது இந்த ஃபஸ்ட் யூனிட். அதுதான் மண்ணுலகில் மனிதன் படைத்த ஒரு முதல் யூனிட். அது அந்த முதல் யூனிட்டை பல வகையாக பெருக்கணும்னா ஒரு சமுதாயம், பல வீடுகள் கொண்டது தான் ஒரு சமுதாயம். முதல் இதை கணக்கில் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த வீடுகள் என்ன செய்யுதுன்னா, அதுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ராஜா அதை கடைசி சொன்னார், சில சில தடைகள் இருக்குது. ஒன்று, நம்ம எல்லாரும் இங்கே கூடியிருந்தால் கூட பெண்களாக இப்போ கூடியிருக்கிறீங்க அப்படின்னு தட்டினோம்னு சொன்னால் டமார்னு ஜாதிகளாக உடஞ்சிரும். அப்போது ஒரு ஒரு தடை எங்கே போய் நிற்கிது? ஒரு ஜாதி அப்படின்னு ஒன்று நிற்கிது. அப்புறம் ரெண்டாவது ஒரு தட்டு தட்டினோம்னா சமயமாக உடஞ்சி போயிடும். அது அது ஒரு மூணாவது ரெண்டாவது தட்டு. இப்போ இந்த ரெண்டும் சேர்ந்த பிற்பாடு மிஞ்சி போய் அடித்தோம்னு சொன்னால் துட்டாக போய் உடஞ்சிடும். அவன் ஸ்டேட்டஸ், என் ஸ்டேட்டஸ் என்ன, அவன் ஸ்டேட்டஸ் என்ன, கிட்ட வரலாமா அவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மூன்று தடைச்சுவர்கள் கொண்டது தான் சமுதாயம். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல இந்த அடிப்படையை நினைவு வச்சுக்கிடணும். வச்சுட்டு இந்த தடைச்சுவர்கள் வீட்டை வற்புறுத்துகின்றனவா அல்லது வீடு தடைச்சுவற்றை தடைச்சுவற்றை அந்த சமுதாயத்தை வற்புறுத்துதான், தடுக்குதான், அதை கவனிக்கணும். நமக்கு அதுக்கு தான் அவர் கடைசியாக சொல்லும்போது சொன்னார், நீங்கள் எந்த ஜாதியை சேர்ந்திருக்கிறீர்களோ அந்த ஜாதி சில கட்டுப்பாடுகளை ஏற்கனவே வச்சிருக்கு. இப்போ நம்ம ஊருக்குள்ளே ஒரே ஒரு கண்ட ஒரு கணக்கு சொல்கிறேன். சங்க காலத்தில், ரொம்ப பழைய காலத்தில் பெண்கள் போர்க்களத்துக்கு வரப்படாது, கடல் கடந்து போக முடியாது. இது ரெண்டும் பழங்காலத்தில் இருந்த தடை. இது அன்றைய தமிழ் மக்கள் அவன் ரொம்ப முன்னேறினவன் தான். ஆனால் அவன் ரெண்டு தடை வச்சிருந்தான். என்ன ஒன்று, அவ போர்க்களத்துக்கு வரக்கூடாது, ரெண்டாவது, கடல் கடந்து எங்கேயும் போகக்கூடாது. இது ரெண்டு தடை. அதனால தான் சில இனங்களே இருக்குது, அவங்க தங்களுடைய வீட்டில் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. தொழில் செய்வதற்காக அயல்நாடுகளுக்கு போவாங்க. ஆனால் தங்களுடைய வீட்டிலிருந்து பெண்கள் அங்கே கூட்டிட்டு போக மாட்டாங்க. திருமணம் பண்ணி இங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. இது சமூக தடை. ஆனால் பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கே இந்த தடை உண்டு. குறிப்பாக சொல்ல போனோம்னா மகாத்மா காந்தி ரொம்ப பெரிய மனுஷர். அவர் லண்டன் போய் படிச்சுட்டு வந்த உடனேயே படிக்க போகிறதுக்கு முன்னாடியே தடை போட்டான். அவங்க அவங்களுடைய இனத்தை சேர்ந்தவங்க முடியாது, கடல் கடந்து போவது என்பது நம்முடைய சமூக வழக்கம் அல்ல, எப்படி நீ போகலாம், கூடுறா கூட்டத்தை கூட்டுறான்னு சொல்லி கூட்டி விசாரிச்சுட்டாங்க. அப்போ ஒரு தடை வந்துருச்சு. மகாத்மா காந்தி துணிஞ்சிட்டார். மகாத்மா காந்திக்கு அது தடை இருந்தது, நேரு பெருமானுக்கு அது தடை இருந்தது, பல பெரியவர்கள். நான் அறிய ஒரு பெரியவர் அதற்காகவே கடல் கடந்து போகவே இல்லை, கடைசி வர போகல அவர். அப்படிலாம் சில நெருக்கடிகள் உண்டு. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சமூக கட்டுப்பாடு, ஜாதி கட்டுப்பாடுன்னு உண்டு. இந்த சாதியை மீறி ஒருவர் வெளியேறாருன்னு வச்சுக்கான் அப்படி நீங்கள் கேட்கலாம், என்ன பெரிய ஜாதி, என்ன பெரிய சமூகம், பெரிய கிழிச்சிடும், என்னையா அப்படி செஞ்சு விடும், அப்படி கேட்க முடியாது. இன்னைக்கு இருந்துக்கிட்டு நீங்கள் பேசுறது வேற. ஆனால் நாம் கடந்து வந்த யுகம் இருக்கு இல்லையா, அந்த யுகம் என்ன செஞ்சது அப்படின்னா முடியாது. அப்படி நீங்கள் போனால் இன்றைக்கும் நம்முடைய தமிழகத்தில் சில கிராமங்களுக்குள்ளே தடைகள் இருக்குது. என்ன தடை? நீங்கள் அப்படி சட்ட சமூக கட்டுப்பாட்டை மீறிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒன்றும் நெருப்பு கிடையாது. இந்த காலத்தில் நெருப்பை பற்றி பிரச்சனை இல்லை, வெள்ளைக்காரன் தீப்பெட்டி கொடுத்துட்டான், நாமும் உற்பத்தி பண்ணிட்டோம் திருப்ப தீப்பெட்டியை. இல்லை இப்போ கேஸ் ஸ்டவ் வந்துருச்சு, அது மாடர்ன் சயின்ஸ் வித்தியாசமாயிருச்சு, அதை விட்டுருவோம். நீர் கிடையாது, நெருப்பு தெரியாது, நீர் வேற பொதுக்கிணறு இருக்கும், அந்த கிணத்துலேருந்து தண்ணி இறைக்க முடியாது. ரெண்டாவது கட்டம். எல்லாவற்றையும் விட என்னன்னா, அவனுடைய வீட்டில் பெண் எடுக்கவோ கொடுக்கவோ கூடாது. பெரிய விஷயம், பெண் எடுக்கவோ பெண் கொடுக்கவோ கூடாது. அவர்கள் வீட்டில் இருந்து விட்ட மரணத்திற்கு சமூகத்திலிருந்து யாரும் போகக்கூடாது. கடைசி கட்டம் என்னன்னா, அவர்களை புதைக்கிற குழி வெட்டுறானே அவன் அந்த ஜாதிக்காரனுக்கு, அவங்களுக்கு இந்த ஜாதிக்காரனுக்கு இவன் தான் குழி வெட்டுறதுன்னு இருக்கும், வெட்டக்கூடாது.
இத்தனை தடைகளை கடந்து வந்திருக்கிறது இந்த சமுதாயம். முதல்ல இதை நினைச்சுக்கங்க, ஆணாதிக்க சமுதாயமா இதெல்லாம் கடந்துக்க பார்த்துக்கங்க. இவ்வளவு கடையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன? பெண்ணு பிறந்தா உள்ளபடியே வீடுகளில் சொல்கிறாங்க சமுதாயம் தடை, வீடு தடைன்னு. எது தடை? சமுதாயத்தையும் வீட்டையும் எது தடையாக செஞ்சு வச்சிருக்குன்னா துட்டு தடையாக வச்சிருக்கு. நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் அதுதான். ஏன் ஏன் இந்த தடை துட்டு தடை வந்திருக்குன்னு சொன்னால், நம்ம ஊரில் இன்றைக்கு இன்றைக்கும் கூட ஒரு பெண்ணை ஒரு ஆண் வந்து பார்க்கலாம் அப்படின்னா சம்பிரதாயம் பேசலாமா அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அர்த்தம்? அந்த பொண்ணை கட்டி கொடுக்கறதுன்னு சொன்னால் என்ன போடுவீங்க, எவ்வளவு போடுவீங்க, என்னென்ன செய்வீங்க, இது எல்லாம் அந்தந்த ஜாதிக்கு ஏற்றாற் போல நீங்களும் இந்த ஆணுங்களும் சேர்ந்து பெண்களும் சேர்ந்து, இதில் இதில் வந்து ஆதிக்கங்கள் கிடையாது. ஆண்களும் சேர்ந்து பெண்களும் சேர்ந்து இந்த கட்டுப்பாட்டை வச்சிருக்கீங்களா இல்லையா? என்னங்க ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க? இருக்குதா நம்ம ஊரில்? ரெண்டு பேரும் சேர்ந்து கூடித்தான் இந்த மந்திரத்தை போதியிருக்காங்க. அப்படின்னா இது ஒரு தடையாக நின்றுக்கிட்டு இருக்கு. எப்போ அப்படின்னா, ஒரு கொஞ்சம் நிதானமான பொண்ணு, அவள் கொஞ்சம் அழகாக இருந்தால் கூட பணம் இல்லை என்று சொன்னால் அவளை கட்டிக்கிறதுக்கு அந்த ஜாதிக்குள்ளே மாப்பிள்ளை கிடைப்பான்னு சொல்ல முடியாது. சரி, இந்த பெண்ணு அந்த ஜாதியை விட்டு வேற ஒரு ஜாதிக்கு போய் கட்டிக்கலாம்னா முடியுமா? இப்போ முடியுது சிலது, ஆனால் பழங்காலத்தில் முடியாது. அப்படி போயாச்சு அப்படின்னா ஜாதியிலிருந்து அதுலேயும் தள்ளிடுவாங்க. அது அதை சொல்லும் போதே, திட்டும் போதே கொள்ளையடி சண்டைகளெல்லாம் இந்த தகராறு வந்து சேரும். அப்படின்னா சமூகம் என்பது ஒரு பெரிய தடைக்கல்லாக நின்றுகிட்டு இருக்கு. இந்த சமூகம் தடைக்கல்லாக இருப்பதை பார்த்த பிறகு வீட்டில் இருக்கக்கூடியவங்க யோசிக்கிறாங்க. ஏன்? அவர்கள் எதற்கு அடங்குறவங்க? படித்தவங்க, பெரியவங்க. நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் இந்த சமூக கட்டுப்பாடு, இந்த ஜாதி கட்டுப்பாடு இருக்கு, இதிலிருந்து நம்ம நம்ம புழக முடியாது என்று அவங்க சொல்றாங்க. எதன் காரணமாக? சமூகம் சொன்ன காரணத்தினால, அது தடுப்பதனால இவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுகிற பொழுதே இந்த வீட்டுக்குள்ளிருந்தே, இந்த சமூகத்துக்குள்ளிருந்தே புரட்சியாளர்கள் வருகிறார்கள். அந்த மாதிரி வந்திருந்தாங்க மகாத்மா காந்தி, இந்த அம்மா பூலே சொன்னாங்களே, அவங்க வீட்டுக்காரரே அப்படி ஆளு. அவர் வீட்டுக்கு அந்த அவர் கட்டிக்கிட்ட அந்த அம்மா கட்டிக்கிட்டவரே மகாராஷ்டிரத்தில் அவரே மிகச்சிறந்த புரட்சியாளர். பிள்ளைகளுக்காக பள்ளிக்கூடத்தை வச்சு கொடுத்து ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் எந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை செஞ்சு வச்சாங்க. அப்படின்னா புரட்சியாளர்கள் ஆண்களிலும் இருந்திருக்கிறாங்க. பெண்களை முன்னேற விடாமல் தடுக்கின்ற பெண்களும் இருந்திருக்கிறார்கள். நீங்கள் ரெண்டு பக்கத்திலையும் கணக்கு பார்க்கணும். ஆண் சொல்லுவான், விடுமா படிக்கட்டுமாவா படிச்சிடட்டுமா அப்படின்னு சொல்கிற போது அந்த தாயை இல்லையா வேணாயா, மாப்பிள்ளை கிடைக்காதியா என் பிள்ளைக்கு. நான் அவர் அவர் என்ன சொல்லுவார், மாப்பிள்ளையை விடுமா என் பிள்ளை படிச்சுக்கிடுவாமா, படிச்சுட்டு அவன் நாலு காசு சம்பாதிச்சிருவா, அவளுக்குன்னு ஒருத்தன் இல்லாமையா போயிட போகிறான், அவனா குறிச்சிருப்பாமா ஆண்டவன். இல்லையா இல்லையா நான் அவ அழுவா கிடந்து. அப்படின்னா தடையாக பணம் இருக்கிறது, சாதி இருக்கிறது, சமுதாயம் இருக்கிறது. இவையெல்லாம் சேர்ந்து அழுத்துவதனால தான் இந்த பெண்கள் முன்னேற முடியாமல் போராடித்தான் வந்திருக்காங்க. இதையெல்லாம் கடந்து ஆண்களுடைய உதவியோடு கூட. அதனால் இந்த ஆணாதிக்கத்தை தயவு செய்து நீங்கள் விட்டுருங்க. பெண்கள் எழுந்திருப்பதற்கு பெண்கள் மட்டுமே காரணம் அல்ல. ஆண்கள் இல்லாமல் போயிருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் எழுந்திருக்க முடியாது. எத்தனையாக பெண்களை உற்சாகப்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு அவர்கள் துணை செய்திருக்கிறார்கள் என்பது வரலாற்றில் நிறைய தெரியுது. சுருக்கமாக சொன்னால் பெண்களுக்கு தடை, முன்னேற்றத்திற்கு தடை பணம், சாதி, சமூகம் என்ற சமூக சமுதாயம் கலந்த இந்த கலவை தான் உங்களை முன்னேற விடாமல் நேற்றும் சரி இன்றும் சரி தடுத்து கொண்டே இருக்கிறது. அதை விட்டு மெல்ல மெல்ல எழுந்திருக்கின்ற அற்புத மலர்கள் நீங்கள். உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற விழிகளை திறந்திருக்கிறீர்கள். உங்களுடைய அகமெல்லாம் வெளிச்சம் நிறைந்ததாக இருக்கிறது. எது வந்தாலும் சரி அனைவரையும் அழைத்துக் கொண்டு நாம் முன்னேறியே ஆக வேண்டும் என்று சொல்லி எழுந்திருக்கிற மக்கள் அவரை பகைப்பதல்ல, அவளை பகைப்பதல்ல. நாம் வி அப்படின்னு போட்டிருக்கீங்களே, we empowerment அப்படின்னா நாம் ஒன்றாக திரண்டிருக்கிறோம், முன்னேறுவோம். சமுதாயம் நம்மை தடுத்தாலும் தடைக்கற்களை உடைத்து கொண்டு எழுந்து வருவோம் என்று சொல்லி எழுந்திருக்கின்ற உங்களுக்கு வாழ்த்து கூறி பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு பெரிதும் நேற்றும் இன்றும் சரி என்றுமே சரி தடையாக இருப்பது சமுதாயம், அதன் கட்டுமானங்கள். அதை உடைத்து எறிவோம், நாம் முன்னேறுவோம் என்று கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.